மொனராகல நகரில் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை நடத்தியிருந்தனர். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்களினால் சத்தியாகிரக போராட்டம் நடத்தப்பட்ட இடத்திற்கு மொனராகல பிரதேச சபை தலைவர் ஆர் எம் ரத்னவீர சென்ற நிலையில் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. இந்த நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு போலீசார் தலையீடு செய்தனர். அதனை அடுத்து போலீசார் நீதிமன்ற உத்தரவை பெற்று சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை அங்கிருந்து கலைப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தனர்.
වැඩේ නවත්තන්න. දැන් නවත්තන්න වැඩේ. දැන් නවත්තන්න දැන් කිව්වනේ. දැන් ඔයාට කිව්වනේ. මම ඔයාට දරුවෙකුට වගේ කතා කරලා කිව්වේ ඔය කට්ටියගේ ප්‍රශ්නෙට අපිට දැන් පැමිණිල්ල දැම්මා. අපි විභාග කරනවා. ඔය කට්ටිය අසාධාරණ ගැන මෙතන කතා කරන්න දෙයක් නෑ. දැන් මේ වෙලා තියෙනවා මේ පුරවැසියෝ අපි විභාග කරනවා. අපි ඔය කරලා නෑ. දැන් හරි, දැන් ඉවරයි. දැන් ඉවරයි පුතේ. දැන් ඉවරයි. දැන් කරුණාකරලා පුතා බයි. දැන් වැඩේ නෑ.
මම කියන්නේ මැතිවරණ කොමසාරිස් කාර්යාලයෙන් අපට දැනුම් දීලා තියෙන්නේ කැන්විසින් යන්නත් බෑ.
பதினைந்து பேருக்கு அதிகமானோர் பிரசார நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது என தேர்தல்கள் செயலகம் எமக்கு அறிவுறுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் தான் செயற்படுகின்றோம். ஆனால் இந்த இடத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கருப்பு நிற உடையில் வந்து அரசாங்கத்தை விமர்சிக்கின்றனர். இதற்கு நாங்கள் எதிர்ப்பை வெளியிடுகின்றோம். பதில் தேர்தல்கள் ஆணையாளர் சுரங்க அபகஸ்தன் இங்கு இருக்கின்றார். ஏன் அவரால் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது? மொனராகல கச்சேரியில் இரண்டு வேட்பாளர்கள் உள்ளனர். அவர்களுக்கு ஆதரவாகவே இவர்கள் செயற்படுகின்றனர்.
සම්පූර්ණ රජයේ සහ අනිකුත් පක්ෂවල ඒවා ඉවත් කරනවා, ජනතාවෙන් තොර වෙනවා, අයින් කරන්නේ. අපි ඒකට විරුද්ධයි.
මෙතන සබරගමු විශ්වවිද්‍යාල ළමයි අන්තර් විශ්වවිද්‍යාල ශිෂ්‍ය බල මණ්ඩලයෙන් කියලා ඇවිල්ලා මේ ස්ටෑන්ඩ් එකේ ඒගොල්ලන්ගේ ෆ්ලැග් එකක් දාගත්තා.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்கள் சத்தியாகிரக போராட்டம் நடத்துவதாக கூறியிருந்தனர்.
ඒකට පැමිණිල්ලක් කළා. ඒකට අපේ පැමිණිලි ප්‍රශ්නයක් තියෙනවනේ.
இதற்கு முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது.
අපි ඒක ඉන්න බැරිලා. ඒ කියන්නේ අපේ පැමිණිල්ලක් කරන්න.
இது குறித்து ஆராய்ந்தோம். இங்கு கட்சி தொடர்பான விடயங்கள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை என அவர்களது விடுதி பிரச்சினை முன்வைக்கப்பட்டது.
ඒක පස්ස හොයාගෙන යන්න ඒගොල්ලන්ට මොකක් කරන්නේ නැහැ. ඒ වෙලාවේදී ඊට පස්සේ කමිෂනර්වරු ගැන මොනවාගල හිටියේ.
இது குறித்து ஆணையாளருக்கும் அறிவித்தோம். இதன் அடிப்படையில் தேர்தல் தொடர்பான விடயமாக சத்தியாகிரக போராட்டம் காணப்படாமையினால் போலீசார் அதில் தலையிடுமாறு தேர்தல்கள் ஆணையாளர் அங்கிருந்த உதவி போலீஸ் அத்தியட்சகருக்கு குறிப்பிட்டார்.
ඒතර පස්සේ අපේ පොඩ මහත්තයා කමිෂනර්ට කිව්වා. සර් මෙතන හිටියේ නිසා. සර් කිව්වා ඉතින් මේකට මැතිවරණයට සම්බන්ධයක් නැහැ. ඒ නිසා ඒක අපි මැදිහත් වෙන්න බෑ.
ஆனால் அதனை நிறுத்துமாறு எமக்கு கூறுகின்றார்.
ඒක පොලිසිය සාමාන්‍ය මුලින් මැදිහත් වීම යටතේ ක්‍රියා කරන්න කියලා ඒ කිව්වා.
அதற்கு எமக்கு அதிகாரமில்லை. சட்டவிரோதமான தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை தடுப்பதற்கே எமக்கு அதிகாரம் உண்டு.
ඊට මම සභාපතිතුමා බලාපොරොත්තු වෙනවා අපි ඒක නවත්තන්න ඕනේ කියලා. ටිකට් එකක් නවත්තන්න බලයක් නෑනේ. අපිට තියෙන්නේ නීති විරෝධී ප්‍රචාර නවත්තන්න.